Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கௌலி என்கிற கன்னடம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ அவரோட மனைவி மற்றும் ஒரு பெண் குழந்தையோட ஒரு வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரோட பொண்ணுக்கு வாய் பேச வராது. தன்னோட பொண்ணு எப்படியாவது வாய் பேசணும்னு ஹீரோவும் ஹீரோனியும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி சமயத்துல அந்த ஊர்ல ஒரு மெடிக்கல் கேம்ப் நடக்குது. அந்த இடத்துக்கு ஹீரோ அவரோட பொண்ணை கூட்டு போறாரு. டாக்டர் இந்த பொண்ணை செக் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது சந்தோஷமான விஷயமோ இல்ல அதிர்ச்சியான விஷயமோ நடந்தா கண்டிப்பா உங்க பொண்ணு வாய் பேசிடுவான்னு சொல்றாங்க. அதனால ஹீரோ ரொம்பவே சந்தோஷமா இந்த விஷயத்த ஹீரோனி கிட்ட சொல்றாரு. அந்த விஷயத்தை கேட்ட ஹீரோனியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல அந்த ஊர்ல உள்ள திமிரு பிடிச்ச போலீஸ் ஆபீசருக்கும் ஹீரோவுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதனால அந்த போலீஸ் ஆபீசர் ஹீரோவோட குடும்பத்தையே ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆனிச்சு, ஹீரோவும் ஹீரோவோட ஃபேமிலியும் அந்த போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, ஹீரோவோட பொண்ணு எப்போ வாய் பேசினாங்க, கடைசியில என்னதான் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சூரா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீநகர கிட்டி, பாவனா கவுதா, ரங்கனா ராயுடு, யாஸ் செட்டி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோ ஒரு சாதுவான கேரக்டரா சூப்பரா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தனக்கும் தன்னோட ஃபேமிலிக்கும் பிரச்சனைன்னு வரும்போது ஆக்ரோஷமா தரமான சம்பவம் பண்றவரா நடிச்சிருக்காரு. அதுவும் செம சூப்பரா இருக்கு. ஹீரோனியும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல வில்லன்களா நடிச்சவங்களோட நடிப்பும் ரொம்ப தரமா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவையும் ஹீரோவோட ஃபேமிலியும் காட்டின விதம் ரொம்ப யதார்த்தமா இருக்கு. படத்துல ஹீரோ ஹீரோயினோட ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் ஒவ்வொரு சீன்ஸுக்கு ஏத்த மாதிரி பக்காவா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் நம்மள ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. படத்துல உள்ள சண்டை காட்சிகள் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தையும் அந்த கிராமத்தை சுத்தி உள்ள பகுதியும் காட்டின விதம் கலர்ஃபுல்லா ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள ஃபைட் சீன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அந்த ஃபைட் சீன்லாம் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. அதனாலேயே ஃபைட் சீன் ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப போரிங்கா இருக்கு. இந்த மாதிரி ஸ்டோரி ஆல்ரெடி நம்ம பார்த்து பழக்கப்பட்ட அதர பழைய ஸ்டோரியா இருக்கு. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்கு. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.